வணக்கங்க. இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா கத்திரிக்காய் என்னக்காய். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாமா? சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பட்டை வத்தல், கடுகு, இவ்வளவுதான். வேற எதுவுமே தேவையில்லை. வெறும் கத்திரிக்காய் எண்ணெய்க்காய். அது வந்து கஞ்சிக்கு சூப்பரா இருக்கும். அப்படி இல்லைன்னா புளிக்குழம்புக்கு நல்லா இருக்கும், ரசத்துக்கு செம்மையா இருக்கும். இந்த மாதிரி வந்து கத்திரிக்காய் எண்ணெய்க்காய் வந்து கால்சியம் வந்து இதுல அதிகமா இருக்கு கத்திரிக்காயில. அதனால இந்த குறுக்கு வலி இதுகள்லாம் இருக்கிறவங்க இதை அடிக்கடி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இப்போ கத்திரிக்காயை நல்லா நான் தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். அதை எடுத்து வாஷ் பண்ணிட்டு கண்டிப்பா கத்திரிக்காயை தண்ணியில தான் நறுக்கி போடணும், இல்லைன்னா கருப்பாயிடும். சரியா? அந்த மாதிரி நல்லா பிஞ்சு காயா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பவுல்ல தண்ணி வச்சுக்கிடலாம். தண்ணி வச்சுட்டு அதுல நறுக்கி போட்டுக்கோங்க. சரியா? இப்படி சிறு சிறுசா நறுக்கி போட்டுருவோம். தேவையானதெல்லாம் கட் பண்ணி நறுக்கி வச்சுக்கோங்க. இதை வந்து தண்ணியில தான் போடணும். கத்திரிக்காய் வந்து தண்ணியில தான் போடணும். தண்ணியில இப்படி போட்டு வச்சுக்கோங்க. நான் ஏன் கத்திரிக்காயை இப்படி இப்படி பார்த்து கட் பண்றேன் அப்படின்னா, கத்தியில கட் பண்றோம் இல்லையா, அதனால பூச்சி இருக்கா அப்படிங்கிறது இப்படி பார்த்து பண்ணும்போது தெளிவா தெரியும். அதனாலதான் இப்படி அருவாமனை அப்படின்னு சொன்னா கையிலே எடுத்து பார்த்துக்கலாம். அதனால இப்படி வந்து எப்பவுமே வந்து கத்திரிக்காயில மேக்சிமம் பூச்சி இருக்கும், அதனால பார்த்து நறுக்கணும். எல்லாமே தண்ணியில போட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் வெங்காயத்தையும் நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். வெங்காயம், அங்கிட்டு வந்து பச்சை மிளகா, பட்டை வத்தல், கருவேப்பிலை, கடுகு, அவ்வளவுதான். இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ அடுப்புல வடைச்சட்டி வச்சாச்சு. வச்சுட்டு நான் தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். எதுக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் கத்திரிக்காயை லைட்டா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இப்படி வேக வச்சு எடுத்துக்கிற போது நல்லா வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறம் அதை வந்து தாளிச்சு விட்டோம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஈஸியா நல்லா மசிஞ்சு டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அப்படியே வதக்கிட்டும் போடலாம். ஆனா வதங்க கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னா, வேகிறது கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னா கீழே அடி பிடிக்கும். சில இது நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கும்போது பிடிச்சிக்கிறோம். இல்லாட்டினா சில இது வந்து வேகாம கொஞ்சம் டக்குன்னு இறக்கிடுவாங்க. இதுனா கொஞ்சம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தாளிக்க ஈஸியா இருக்கும். அதுக்காக வேக வச்சுக்கிடலாம். ஃபர்ஸ்ட் வேக வச்சு எடுத்துக்குவோம். இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். தட்டில் மாற்றி வச்சுட்டு லைட்டாக அதை அலசிட்டு மறுபடி வடைச்சட்டி காஞ்சதுக்கு அப்புறம் எண்ணெய் ஊற்றுவோம். இப்போ வடைச்சட்டிக்கு நல்லா காஞ்சிருச்சு. தண்ணியே இல்லாமல், தண்ணி இல்லாத போது தான் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் ஊற்றிட்டு மேக்ஸிமம் வடைச்சட்டி காஞ்சிருச்சு அப்படின்னா எண்ணெய் ஊற்றுனாவே சூடாயிரும். சிம்மில் வச்சுக்கோங்க. எப்போவுமே தாளிக்கும் போது சிம்மில் வச்சு தாளிச்சா நல்லது, மேலே இதுக்கு தெரிக்காம இருக்கும்.
இப்போ கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, கடுகு போடுங்க. இது நல்லா பொரிஞ்சிருச்சு இல்லையா, கொஞ்சம் தள்ளி நின்று போடுங்க. வெங்காயம் போட்டுருவோம். இப்போ பட்டை வத்தல், பச்சை மிளகா, பட்டை வத்தல், பச்சை மிளகா, பட்டை வத்தல் போடலாம். பச்சை மிளகா ஒரு சிலருக்கு நல்லா சுள்ளுன்னு உரப்பு வேணும்னு நினைக்கிறவங்க பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை, அவ்வளவுதான். தாளிக்கிறதுக்கு இது மட்டும் போதுங்க. கத்திரிக்காய் எண்ணெய்க்காக்கு எக்ஸ்ட்ரா மசாலா பொடியோ எதுவுமே வேண்டாம், இது மட்டும் போதும். இது போட்டு கத்திரிக்காயை போட்டு வதக்கும் போது செம்ம டேஸ்டா இருக்கும். லைட்டா உப்பு போட்டுக்கலாம், அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா எனக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோ நான் அப்பப்போ போட்டுவேன். இப்போ வதங்கிருச்சு இல்லையா, இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறம் கத்திரிக்காய் நான் இங்கிட்ட வந்து எடுத்து வச்சிருக்கேன்ல, அதையும் போட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் வதங்கணும். சிலர் வந்து பிகினர்ஸ் வந்து நிறைய பேர் இருப்பீங்க, இப்பதான் ஸ்டார்டிங் அப்படின்னு, அவங்களுக்கு தான் இதெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நிறைய சமைக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து அவ்வளவா சமைக்க கூட மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து எக்ஸ்பர்ட்டா வந்து எதையாவது செய்வாங்க. நம்ம வந்து இப்பதான் ஸ்டார்டிங் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பழகுங்க. அதுக்கப்புறம் நிறைய செய்யலாம், அவ்வளவுதான். இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறம் போட்டு வதக்கி விட்டுட்டு உப்பு போட்டு, நான் கல் உப்பு தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவேன். கொஞ்சமா போடுங்க உப்பு, போதும். பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இந்த மாதிரி லைட்டா வதக்கி விட்டுட்டு சிம்முலேயே வச்சுக்கோங்க. ஏன்னா இதுல தண்ணி இல்லை, அதனால பிடிச்சிடக்கூடாது. இதான் இப்படி நல்லா கொழைய வந்துருச்சு இல்லையா, இந்த மாதிரி பாத்தீங்கன்னாவே தெரியும். இந்த மாதிரி எண்ணெய்க்காய் இருக்கும்போது சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். முழுசு முழுசா நல்லா ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது என்னமோ நாங்க அப்படி இது வரைக்கும் எங்க அம்மா செஞ்சு கொடுத்தது இல்லை. இந்த மாதிரி ஒரு நல்லா குழைய வச்சு நல்லா செய்யும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும். அவ்வளவுதான். எண்ணெய்க்காய் முடிஞ்சது. ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேக வச்சு லைட்டா கிண்டி விட்டு வேக வச்சு எப்படி உங்களுக்கு வேணுமோ நல்லா குழையணும்னாலும் லைட்டா கொஞ்சம் ஹீட் பண்ணுங்க. எனக்கு இந்த இதுவே போதும் அப்படின்னா இந்த கண்டிஷன்லேயே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா லைட்டா நைஸ் உப்பு போட்டு கிண்டி வச்சுக்கோங்க. அவ்வளவுதான், கத்திரிக்காய் எண்ணெய்க்காய் முடிஞ்சது. Thank you.